வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். காதல் தீ அத்தியாயம் பதினான்கு. நாட்கள் வேகமாக பறந்து சென்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஊர்மிளாவின் மீதான ராகவின் காதல் பெருகிக் கொண்டே சென்றது. காதல் என்னும் மழையில் அவளை குளிப்பாட்டி கொண்டிருந்தான். அவள்தான் அவனது காதலை ஏற்று அவனுடன் ஒன்றவும் முடியாமல் விலகவும் முடியாமல் தவித்து போனாள். ராகவ் தான் தனது கணவன் என்பது அவளது மனதில் ஆணித்தரமாக பதிந்திருந்தது. ஆனால் கணவனுக்கான உரிமையை அவனுக்கு கொடுக்கத்தான் அவள் தயங்கினாள். அவனும் அவள் மனதை உணர்ந்தவனாய் கணவனாய் அவளை நெருங்கவில்லை. தினமும் காலையில் அவளை கல்லூரியில் விட்டுவிட்டு மாலை திரும்ப அழைத்து வருவதை ராகவ் தனது வழக்கமாக வைத்திருந்தான். அந்த கார் பயணம் அவர்களுக்கு மட்டுமேயான நேரமாக இருந்தது. அந்த பயணம்தான் ஊர்மிளாவின் மனதில் ராகவின் மீதான அன்பு மலர்வதற்கான அச்சாரமாக அமைந்தது. அதற்கு முழு முயற்சியோடு பாடுபட்டது ராகவ்தான் என்றால் மிகையாகாது. திருமணத்திற்கு பிறகு முன்பு போல் தன்னிடம் பேச மறுத்தவளை இழுத்து பிடித்து பேசி சகஜ நிலைக்கு மாற்றியது ராகவ்தான். தினமும் அலுவலகத்தில் நடக்கும் விஷயங்களை தனக்கே உரிய குறும்பு பேச்சோடு அவளிடம் பகிர்ந்து கொள்வான். அவன் கூறுவது அனைத்தையும் கேட்டு கொண்டிருப்பவள் மருந்துக்கும் வாய் திறக்க மாட்டாள். இருந்தும் தன் விடாமுயற்சியை கைவிடாமல் அவளுடன் பேசி பேசி அவளே அறியாமல் அவளையும் பேச்சில் இணைய வைத்தான். அதன் விளைவு மாலை கார் பயணத்தின் போது தன் கல்லூரியில் நடந்த அனைத்தையும் வாய் ஓய ஓய பேச ஆரம்பித்தாள் ஊர்மிளா. ஒரு சிறு புன்னகையுடன் அவள் சொல்வதை கேட்டுக்கொள்வான் அவன். அன்றும் அப்படித்தான் அவள் பேசிக்கொண்டிருக்க அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அத்தான், எங்க காலேஜ் கிரவுண்டை ஒட்டி ஒரு புதர் இருக்குது. அந்த புதர்ல ஒரு நாய் ஆறு குட்டி போட்டிருக்குது. ஆச்சரியமாய் விழிவிரித்து கூறியவளின் அழகில் அவன் மயங்கித்தான் போனான். அப்படியா பேபி? எவ்வளவு அழகு தெரியுமா? இன்னும் கண்ணு கூட முழிக்கல. நாம ஒரு குட்டியை எடுத்துட்டு வந்து வளர்க்கலாமா ப்ளீஸ் அத்தான்? அவள் ஆர்வத்துடன் வினவ, அது சரி, நாம குழந்தை பெத்துக்க வேண்டிய வயசுல நாய்க்குட்டியை வளர்க்க சொல்லுது என் பேபி மனதிற்குள் கொஞ்சி கொண்டவன், அது தெரு நாய்டா, நான் உனக்கு வேறொரு நாய்க்குட்டி வாங்கி தரேன். குழந்தையை சமாதானப்படுத்துவது போல் அவன் சமாதானப்படுத்த, ஹை ஜாலி, அடுத்த வாரம் நாய்க்குட்டி வாங்க போகலாம். அவளும் குழந்தையாய் மாறி குதூகலித்தாள். அதற்குள் வீடு வந்துவிட காரை விட்டு இறங்கி இருவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். ஹாலில் அமர்ந்திருந்த தந்தையிடமும் மாமாவிடமும் பேசியபடி ராகவ் கீழேயே இருந்துவிட ஊர்மிளா மட்டும் மேலே தங்களது அறைக்கு சென்றாள். சிறிது நேரம் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தவன் ஏதோ ஃபைல் எடுப்பதற்காக மேலே வந்தான்.
இவன் மேலே வந்தபோது ஊர்மிளா ஓய்வாக படுக்கையில் சாய்ந்திருந்தாள். இவனை கண்டதும் பதட்டத்துடன் எழுந்தவள் அவசர அவசரமாக படுக்கையில் கிடந்த துப்பட்டாவை எடுத்து கழுத்தில் அணிந்து கொள்ள அதை கண்டவனின் முகம் சுருங்கியது. நான் இவள் புருஷன்தானே, அவசர அவசரமா அந்த துப்பட்டாவை எடுத்து போடாட்டித்தான் என்னவாம்? கல்யாணமாகி அஞ்சு மாசமாச்சு, இன்னும் நட்புங்கிற நிலையை தாண்டி என்கிட்ட நெருங்க மாட்டேன் என்கிறாள். ராகவ், இது சரிப்பட்டு வராது. பேபியா மாத்தி அவளை கொஞ்சறதை விட்டுட்டு பொண்டாட்டியா மாத்தி உன் உரிமையை உணரவை. தனக்குள் பேசிக்கொண்டவன் ஃபைலை எடுத்தபடி தனது மனைவியை தேடினான். அவள் பால்கனி ஊஞ்சலை தஞ்சமடைந்திருந்தாள். புருஷன் பெட்ரூம்ல இருக்கும்போது இவளுக்கு இங்கே என்ன வேலை? வர்றேண்டி பொண்டாட்டி. கையிலிருந்த ஃபைலை விசிறி எறிந்தவன் பால்கனியை நோக்கி நடந்தான். இங்கே என்ன பேபி பண்ற? வினவியபடியே அவளருகில் நெருக்கமாக அவன் அமர அவளோ பதறியபடி எழப்போனாள். எங்கே போற? சிறு அதட்டலுடன் அவளது கரம் பிடித்து இழுத்து அருகில் அமர வைத்தவன் அவளது தோளை சுற்றி கையை போட்டபடி அவளை அணைத்து கொண்டான். அவள்தான் பாவம் விதிர்த்து போனாள். அவளது தடுமாற்றத்தை கண்டும் காணாமல் விட்டவன் அவளது தோளில் சாய்ந்தபடியே கதை பேச ஆரம்பித்தான். வெகு நேரம் அவளை திணறடித்து விட்டுத்தான் எழுந்து சென்றான் அந்த கள்வன். அவன் விலகியதுதான் தாமதம். அதுவரை இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளிவிட்டு தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டாள் ஊர்மிளா. அன்றிலிருந்து ராகவிடம் நிறைய மாற்றங்கள் தெரிந்தன. முதலிலெல்லாம் அவளிடம் இருந்து விலகி நின்று பழகுபவன் இப்பொழுதெல்லாம் அவளை அணைத்து கொண்டும் அவளது தோளில் சாய்ந்து கொண்டும் பேச ஆரம்பித்தான். சில சமயங்களில் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்புபவன் தலை வலிக்குது பேபி என்றபடி அவளது இடையை கட்டிக்கொண்டு மடியில் படுத்துக்கொள்வான். அந்த சமயங்களிலெல்லாம் அவள்தான் மிகவும் தவித்து போவாள். அதிலும் சில நேரங்களில் அவளது வயிற்றில் முகம் புதைத்து கொண்டு எழமாட்டேன் என்று அலிச்சாட்டியம் செய்பவனை விலக்கி தள்ளுவதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். ஐயோ என்று அலறும் ஒரு மனதை, உன்னை தொடுவதற்கான முழு உரிமையும் அவனுக்கு இருக்கிறது, ஏன் அவனை மறுக்கிறாய் என்று கேள்வி எழுப்பி இன்னொரு மனதை அடக்கிவிடும். இப்படியாக நாட்கள் விரைய அன்று அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய ராகவ் தங்களது அறைக்குள் நுழையும் போது அவனது மனையாள் மெத்தையில் அமர்ந்து பாடம் படித்து கொண்டிருந்தாள். வந்துட்டீங்களா அத்தான்? வினவியபடியே எழுந்தவள் கட்டிலில் கிடந்த துப்பட்டாவை எடுத்து இயல்பு போல் கழுத்தில் அணிந்து கொள்ள அவனுக்கு சுர்ரென்று கோபம் வந்தது. அன்னைக்கும் இப்படித்தான் நடந்துகிட்டா, இப்பவும் ஏதோ ஒரு மூணாம் மனுஷன் ரூம்குள்ள வந்த மாதிரி பிஹேவ் பண்றா. இவ்வளவு நாள் நான் புருஷனா நெருங்கி பழகுனது எதுவும் இவ மண்டைக்கு உரைக்கலையா? ம்ஹும், இது சரிப்பட்டு வராது. இன்னும் கொஞ்சம் அதிரடியா இறங்க வேண்டியதுதான். மனதிற்குள் முடிவெடுத்தவன் வேகமாக அவளை நெருங்கினான். நெருங்கிய வேகத்தில் அவளது கழுத்தில் கிடந்த துப்பட்டாவை அவன் உருவி எறிய அவளோ என்ன என்று திணறியபடி அவனிடமிருந்து துப்பட்டாவை பிடுங்க பார்த்தாள். அவளிடம் கொடுக்காமல் அதை கைப்பற்றியவன், நான் உன் புருஷன்தானே, அப்புறம் எதுக்கு என்னை கண்டாலே இந்த துப்பட்டாவை எடுத்து எடுத்து போட்டு மறைச்சுக்கிற? அவள் முகம் பார்த்து வினவியவன் துப்பட்டாவை மெத்தையில் எறிந்துவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து விட்டான்.
அவளோ அதிர்ந்து போனவளாய் கட்டிலில் அமர்ந்தாள். உண்மைதானே, அவர் என்னுடைய புருஷன்தானே. அவருடைய உரிமையை அவருக்கு கொடுக்காமல் நான் மறுக்கிறது அவருக்கு துரோகம் பண்றதுக்கு சமம். நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க ஊர்மி, உன் மனசை மாற்றிக்க முயற்சி செய். அவளது மனம் அவளுக்கு எடுத்துரைத்தது. அதைவிட அவளது தாய் அவளை வளர்த்த விதம் கட்டிய கணவனுக்காக அவளை யோசிக்க வைத்தது. இது இதுதான் பெண்களின் மனம். காலம் காலமாய் நமது பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் ஊறிப்போன உணர்வுகள் இவை. மஞ்சள் கயிறு என்று ஒன்று கழுத்தில் ஏறிவிட்டால் போதும், பெண்களின் மனம் கணவனுக்காய் சிந்திக்க ஆரம்பித்துவிடும். வழி வழியாய் வந்த அந்த உணர்வு ஊர்மிளாவையும் தாக்க அவள் மெல்ல மெல்ல கணவனின் புறம் சாய ஆரம்பித்தாள். அவன் குளித்துவிட்டு வெளியே வந்த போதும் அவள் அப்படியேதான் அமர்ந்திருந்தாள். மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே உடைகளை அணிந்தவன் அவளருகில் வந்து நின்றபடி அவள் முகத்தை தன் இரு கைகளாலும் தாங்கினான். அவளது விழிகளுக்குள் தனது ஒட்டுமொத்த காதலையும் பாய்ச்சியவன், மனசை போட்டு குழப்பிக்காதே பேபி, நீயும் நானும் கணவன் மனைவிங்கிறதை நீ உணரணும். அதுக்காகத்தான் அப்படி பேசினேன். இது நம்மளுடைய வாழ்க்கை. என்றைக்கா இருந்தாலும் எனக்கு நீ, உனக்கு நான் தான். நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்துதான் ஆகணும். எவ்வளவு நாட்களுக்கு தான் இப்படி பட்டும் படாமலும் வாழ முடியும்? ம்? அவன் வினவ அவளது விழிகள் நில்லாமல் அலைப்பாய்ந்தன. அதை கண்டு கொண்டவன், நோ நோ பேபி, அதுக்காக உன்னை நீயே குழப்பிக்காதே. உன் அத்தானால காத்திருக்க முடியும். Because, சற்று நிறுத்தி அவள் விழிகளுக்குள் ஊடுருவி பார்த்தவன், because I love you, நான் உன்னை காதலிக்கிறேன் டி. அவன் குரலிலும் முகத்திலும் அப்படியொரு காதல் பொங்கி தெரித்தது. மெதுவாக அவள் முகம் நோக்கி குனிந்தவன் அவளது பிறை நெற்றியில் தனது முதல் முத்தத்தை பதித்தான். விழிகளை மூடி அவனுடைய காதலையும் அவன் அளித்த மென் முத்தத்தையும் ஏற்றுக்கொள்ள போராடி கொண்டிருந்தாள் ஊர்மிளா. சரி வா, சாப்பிட போகலாம். கீழே எல்லோரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவளிடமிருந்து விலகியபடியே அவன் அழைக்க, ம் என்றபடி எழுந்தவள் அவளையும் அவனையும் மெத்தையில் கிடந்த துப்பட்டாவையும் மாறி மாறி பார்த்தாள். துப்பட்டாவை அணிந்தால் மறுபடியும் கோபப்படுவாரோ? தயங்கியபடி அவள் நிற்க, சிறு புன்னகையுடன் துப்பட்டாவை எடுத்தவன் அவள் கழுத்தை சுற்றி போட்டபடி, எனக்கு முன்னாடி மட்டும்தான் அப்படி இருக்க சொன்னேன், எல்லோருக்கும் முன்னாடியும் அல்ல. அவளது காதருகில் குனிந்து கிசுகிசுப்பாக உரைத்தவன் வசீகர புன்னகையுடன் வெளியேறிவிட்டான். அதிர்ச்சியில் உறைந்துவிட்ட மனதை ஒருவாறாக சமாளித்து கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள் அவள். பெரியவர்கள் நால்வரும் டைனிங் டேபிளில் ஆஜராகி இருக்க இவர்களும் சென்று அவர்களுடன் இணைந்து கொண்டனர். கலகலப்பாக அனைவரும் பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தனர். ஊர்மிக்கண்ணா, உன் படிப்பு எப்போ முடியுது? ஈஸ்வரமூர்த்தி வினவ, இன்னும் மூணு மாசத்துல முடிஞ்சிடும் மாமா பதிலளித்தாள் ஊர்மிளா. வெரி குட், அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்க? மேலே படிக்கிற எண்ணம் இருக்குதா?
எல்லாம் அவள் படித்த வரைக்கும் போதும் அண்ணா. குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு நமக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுக்கட்டும். இடையில் புகுந்து கௌரி கூற சாப்பிட்டு கொண்டிருந்த ஊர்மிளாவிற்கு புரையேறியது. ஆமாம் ஊர்மி, எனக்கும் அதே ஆசைதான். இன்னைக்கு நானும் உன் அம்மாவும் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே நம்ம வசந்தி அக்கா அவங்க பேரனை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. துரு துருன்னு எவ்வளவு அழகு தெரியுமா? ஒரு இடத்துல நிற்காம ஓடிக்கிட்டே இருந்தான். நீங்களும் சீக்கிரமா ஒரு குழந்தையை பெத்து கொடுங்க. நானும் கௌரியும் அவனை தூக்கிக்கிட்டு கோவிலுக்கு போவோம், பார்க்குக்கு போவோம். இளவரசி அவர் பாட்டிற்கு அடுக்கிக் கொண்டே போக, மாம் மாம் ஸ்டாப் ஸ்டாப், நீங்க கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக எங்களை குழந்தை பெத்துக்க சொல்றியே மம்மி, இது நியாயமா? இது அடுக்குமா? விளையாட்டுத்தனமாக ராகவ் அந்த நிலைமையை சமாளித்துவிட ஒரு நன்றியோடு ஊர்மிளா அவனை நோக்கினாள். போடா படவா! சினுங்கியபடியே அவர் அமைதியாகிவிட சண்முகம் ஆரம்பித்தார். பேரன் பேத்தி வேணுங்கிறது உன் அம்மாவுடைய ஆசை மட்டும் இல்ல ராகவ், எங்க எல்லாருடைய ஆசையும் அதுதான். மறைமுகமாக அவர் தனது ஆசையை வெளிப்படுத்த ஊர்மிளா தலையை குனிந்தபடி அமைதியாகி போனாள். முதலில் அவள் படிப்பை முடிக்கட்டும் மாமா, உறுதியுடன் ராகவ் கூறிவிட அதன் பிறகு யாரும் அந்த பேச்சை எடுக்கவில்லை. சாரி அத்தான், எல்லாம் என்னால்தான். தன் இரு கைகளையும் தலைக்கு பின்னால் மடித்து வைத்தபடி மல்லாந்து படுத்திருந்த ராகவின் அருகில் தயங்கி தயங்கி வந்து அமர்ந்தாள் ஊர்மிளா. இவ்வளவு நாட்களில் அவளாக அவனை நெருங்கி அமருவது இதுதான் முதல் முறை. பரவாயில்லை, நல்ல முன்னேற்றம்தான். உதட்டுக்குள் புன்னகைத்து கொண்டவன் குறும்பாக கண் சிமிட்டியபடி, அதுக்கு இப்படி மன்னிப்பு கேட்கக்கூடாது பேபி, இதோ இப்படி என்னை கட்டி பிடிச்சுக்கணும் என்றபடியே அவள் கரத்தை பற்றி இழுக்க அவள் பூமாலையை வந்து அவனது மார்பில் விழுந்தாள். அ அத்தான்! பதறியவளை அப்படியே அலைக்காக தூக்கி தனக்கு மறுபுறம் படுக்க வைத்தவன், பேபி, உடனே உன் முட்டைக்கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்து என்னை கொல்லாதே. நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், ஜஸ்ட் கட்டித்தான் பிடிக்கிறேன் என்றவன் அவளது இடையை கட்டிக்கொண்டு அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்தபடி உறங்கிப் போனான். அவள்தான் விடிய விடிய கொட்ட கொட்ட விழித்து கொண்டு படுத்திருந்தாள். அன்று மட்டுமல்ல, அதன் பிறகு வந்த அனைத்து இரவுகளிலும் அவன் அவளை அணைத்து கொண்டுதான் உறங்கினான். ஆரம்பத்தில் விதிர்த்து போய் உறங்காமல் நெளிபவள் நாளாக ஆக அவனது அணைப்பை ஏற்றுக்கொண்டு அமைதியாக உறங்க ஆரம்பித்தாள். கணவனது அணைப்பையும் அவன் பதிக்கும் முத்தங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, உயிரில் கரைந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த பேதைக்கு யார் சொல்லித் தருவது? நாட்கள் விரைந்தன. ஊர்மிளா தனது கல்லூரி படிப்பை வெற்றிகரமாக முடித்திருந்தாள். மேலே படிக்கிறியா பேபி? உனக்கு ஆசை இருந்தால் சொல்லு, நான் படிக்க வைக்கிறேன். கனிவுடன் ராகவ் வினவிய போது கூட வேண்டாம் அத்தான் என்று மறுத்துவிட்டு வீட்டிலேயே தான் இருந்தாள். பொழுது போக்க முடியாமல் வீட்டில் வெட்டியாக நேரத்தை நெட்டி தள்ளி கொண்டிருந்தவளை பார்த்தவன் பிடிவாதமாக அவளை கம்பெனிக்கு வருமாறு வற்புறுத்தினான்.
உனக்கு என்று ஒரு அடையாளம் வேணும் மிலா. இப்படி வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கா கஷ்டப்பட்டு படிச்ச? ஒன்று நம்ம கம்பெனிக்கு வா, இல்லை அப்பா கூட தளிர் டாய்ஸ்க்கு போ. அவன் கூற அவளுக்கும் ஆசைதான். படித்த படிப்பை இப்படி வீணாக்குவதில் அவளுக்கு உடன்பாடில்லைதான். இருந்தாலும் அம்மா திட்டுவார்கள் என்ற நினைப்பில் அவள் தயங்க, அவள் முகத்திலிருந்தே அவளது தயக்கத்தை கண்டு கொண்டவன், அத்தையை சமாளிக்க வேண்டியது என் பொறுப்பு, நாளையிலிருந்து நீ ஆஃபீஸ்க்கு வர்ற உறுதியாக கூறியவன் அத்தோடு நிற்கவில்லை. அடுத்த நாள் அவளை கையோடு அழைத்து கொண்டு அலுவலகத்திற்கு கிளம்பினான். அவள் எதுக்குப்பா, அவளுக்கு இன்னும் சமைக்க கூட தெரியாது, வீட்டிலிருந்து சமையலை கத்துக்கட்டும் மறுத்த கௌரியிடம், சமைக்கிறதுக்கு தான் நிறைய வேலைக்காரர்கள் இருக்கிறாங்களே அத்தை, அவள் ஆஃபீஸ்க்கு வரட்டும் புன்னகையுடன் அதே சமயம் அழுத்தமாக அவன் கூறிவிட கௌரியால் அவனது வார்த்தையை மீற முடியவில்லை. வெரி குட் ராகவ், ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க. மனைவியுடைய விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கும் ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் கணவனுடைய கடமை. ஊர்மியுடைய முகத்தை பார், தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போட்ட மாதிரி பிரகாசமா இருக்குது. ஈஸ்வரமூர்த்தி மகனை பாராட்ட அவனது முகம் காதலுடன் மனைவியை நோக்கியது. அவளோ கண்களில் அன்பு ததும்ப கணவனை பார்த்தாள். அவள் மனதில் நிறைவு வந்திருந்தது. கணவன் மேல் அவளுக்கு காதல் வரவில்லை, ஆனால் அன்பு வந்திருந்தது. கரை காண முடியாத அன்பு அவளது மனதில் கணவனின் மீது முகிழ்த்தது. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ராகவ், ஊர்மியை நான் தளிர் டாய்ஸ்க்கு கூட்டிட்டு போகட்டுமா? எனக்கும் சண்முகத்துக்கும் கொஞ்சம் வேலைப்பளு குறையும். என்னம்மா ஊர்மி, நம்ம கம்பெனியுடைய பொறுப்பை எடுத்துக்கிறையா? ஈஸ்வரமூர்த்தி வினவ அவளது முகம் அவளையும் அறியாமல் கணவனை ஏறிட்டது. உன் விருப்பம்தான். அவன் கண்களால் அவனது சம்மதத்தை கூற, சரிங்க மாமா என்று தலையசைத்தாள் ஊர்மிளா. பாருடா, புருஷன் ஓகே சொன்னால்தான் சம்மதிப்பீங்களாக்கும். இளவரசி கிண்டலடிக்க அனைவரும் கலகலத்து சிரித்தனர். தளிர் டாய்ஸ் நிறுவனத்தின் பொறுப்பை ஊர்மிளா கையில் எடுத்த பிறகு ஈஸ்வரமூர்த்திக்கும் சண்முகத்துக்கும் நிறைய ஓய்வு கிடைத்தது. அந்தளவிற்கு அவள் நிறுவனத்தை திறம்பட நிர்வகித்தாள். நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் மாதங்களாகி கடந்தன. முன்பு போல் ஊர்மிளா கணவனிடமிருந்து ஒதுங்கி ஒதுங்கி போகவில்லை. அவனது அணைப்பையும் அருகாமையையும் அவள் இயல்பாய் ஏற்றுக்கொண்டாள். ஏற்றுக்கொண்டாள் என்பதை விட ஏற்றுக்கொள்ள முயற்சித்தாள். பைரவனின் நினைவுகளை தனது மனையின் மனதின் அடியாழத்தில் புதைத்து வைத்திருந்தவள் மறந்தும் அந்த நினைவுகளுக்கு உயிர் கொடுக்க விரும்பவில்லை. இதுதான் நிதர்சனம், ராகவத்தான் தான் என் வாழ்க்கை என்ற வார்த்தைகளை மந்திரம் போல் உச்சரித்துக் கொள்வாள். தனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும் ராகவின் மேல் அவளுக்கு இனம் புரியாத ஒரு பாசம் இருந்தது. அதுவும் இல்லாது அவளது நெஞ்சுக்குழியை ஓயாது முத்தமிட்டு கொண்டிருக்கும் அவன் கட்டிய தாலி கணவனின் மேல் ஒருவித அன்பை ஏற்படுத்தியிருந்தது. அன்று அவர்களது முதல் வருட திருமண நாள்.
அன்று காலையில் சோம்பலுடன் கண்களை திறந்த ராகவின் உதடுகளில் குறும்பு புன்னகையொன்று வந்தமர்ந்தது. அவளை தோளோடு அணைத்தபடி அவன் மல்லாந்து படுத்திருக்க அவனது திண்மையான மார்பில் முகம் புதைத்தபடி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள் அவனது மனையாள். மிலா பேபி அவன் மென்மையாக அழைக்க ம் சினுங்கிக் கொண்டே அவனது மார்போடு மேலும் ஒன்றினாள். பேபி அவன் மீண்டும் அழைத்தபடி தனது அணைப்பை இறுக்க ஏதோ வித்தியாசத்தை உணர்ந்தவள் பட்டென்று கண் விழித்தாள். Happy first year anniversary my dear பொண்டாட்டி. அவள் காதருகில் அவன் கிசுகிசுக்க விழிகளை அகலத் திறந்தாள் அவள். அவளது கயல் விழிகளில் மென்மையாக முத்தமிட்டவன் இந்த அழகான கண்களில் விழுந்தவன்தான் இன்று வரைக்கும் எழுந்திருக்கல, இனி எழுந்திருக்கிற எண்ணமும் இல்லை. அன்று பைரவன் கூறிய அதே வார்த்தைகள் இன்று தன் கணவனிடமிருந்து. ஏனென்று தெரியாமலேயே கண்ணீர் முட்டி கொண்டு வர தன் விழிகளை அழுந்த மூடி, அழாதே ஊர்மி, நீ அழக்கூடாது. பைரவன் நினைவுகளில் நீ சிந்துற ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உன் புருஷனுக்கு நீ செய்யற துரோகமா மாறும் மனதிற்குள் அழுத்தமாக கூறிக்கொண்டவள் விழிகளை திறக்கும்போது அவளது முகம் நிர்மலமாய் விகசித்திருந்தது. சிறு புன்னகையுடன் கணவனை ஏறிட்டவள், உங்களுக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள் அத்தான் என்றாள் மென்குரலில். அந்த நிமிடம் அந்த கணம் அவள் முழுமையாய் ராகவின் மனைவியாக மாறியிருந்தாள். இல்லை இல்லை, முயன்று தன்னை மாற்றிக்கொண்டிருந்தாள். இன்னைக்கு ஃபுல் டே நமக்கே நமக்குத்தான். நீ போய் குளிச்சுட்டு வா, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம் அவன் கூற, சரி என்பதாய் தலையசைத்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். இருவரும் குளித்து கிளம்பி தயாராகி பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கிவிட்டு வெளியே கிளம்பினர். முதலில் ஊர்மிளாவின் விருப்பப்படி அவளை கோவிலுக்கு அழைத்துச் சென்றவன் பிறகு அவளை அழைத்து கொண்டு மாமல்லபுரத்தை நோக்கி வண்டியை செலுத்தினான். அங்கிருந்த சிற்பங்களை ரசித்துவிட்டு ரெசார்ட்டிற்கு சென்றனர். அங்கு அவர்கள் பொழுதுபோக்குவதற்கு நிறைய விளையாட்டுகள் இருந்தன. சலிக்க சலிக்க விளையாடி தீர்த்தவர்கள் மாலையானதும் கடற்கரைக்கு சென்று ஆட்டம் போட்டனர். முதலில் மறுத்தவள் ராகவின் முகத்தில் கவிழ்ந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் அவனுடன் இணைந்து விளையாடினாள். கடலில் ஆடிவிட்டு அவளை அழைத்து கொண்டு நகைக்கடைக்கு சென்றவன் இரு மயில்கள் ஒன்றோடொன்று பின்னிக் கொண்டிருக்கும்படியான நுண்ணிய வேலைப்பாடுகள் அமைந்த ஒரு வைர நெக்லஸை அவளுக்கு வாங்கி பரிசளித்தான். இரவு உணவை ஒரு ரெஸ்டாரண்டில் முடித்துவிட்டு அவர்கள் வீட்டுக்கு திரும்பும்போது மணி பத்தை தாண்டியிருந்தது. வீட்டில் அனைவரும் உறங்கியிருக்க கதவை பூட்டிவிட்டு தங்களது அறைக்குள் நுழைந்தனர் கணவனும் மனைவியும். நான் உங்களுக்கு எந்த பரிசுமே தரலையே அத்தான், கண்ணாடி முன்னாடி நின்றபடி தான் அணிந்திருந்த நகையை கழட்டியபடி அவள் வருத்தப்பட, நீ நினைத்தால் கொடுக்கலாம் பேபி என்றான் அவன் ஒரு மாதிரி குரலில். அவள் பட்டென்று திரும்பி அவனை பார்க்க அவன் அவளை நெருங்கிக் கொண்டிருந்தான்.
என்ன? திக்கி திணறியபடி விலக முயன்றவளின் இடையை பற்றி இழுத்து அணைத்தவன், ஒரே ஒரு கிஸ் பேபி, இன்னைக்கு மட்டும். அவளது காது மடலை உரசியவனின் உதடுகள் கன்னம் வழியாக அவளது இதழ்களை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தன. ஊர்மிளாவின் மனதில் மின்னல் வேகத்தில் அன்று பைரவன் அளித்த இதழ் முத்தம் மின்னி மறைந்தது. வேண்டாம் ஊர்மி, நினைக்காதே. ராகவன் ராகவத்தான் தான் உன் கணவன். அவளது மனம் கடுமையாய் எடுத்துரைக்க அவன் கட்டிய தாலியை தன் கைகளால் இறுக பற்றி கொண்டவள் விழிகளை அழுந்த மூடிக்கொண்டாள். முழுமையான மனதோடு கணவனது இதழ் முத்தத்தை ஏற்க தயாரான அந்த நொடி அவனது வலிமையான உதடுகள் அவளது செவ்விதழ்களை சிறைபிடித்தது. அவள் கணவனின் முத்தத்தை உணரவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. மாறாக ஏற்றுக்கொண்டாள். வெகு நேரம் கழித்து அவளது இதழ்களிலிருந்து விலகியவன் அவசரமாக அவளது நெற்றியில் ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு வேகமாக அவ்விடத்தை விட்டு அகன்று பால்கனியில் தஞ்சமடைந்தான். அவனும் உணர்ச்சிகளும் ஆசைகளும் நிறைந்த சாதாரண மனிதன்தானே. அவன் மனம் நிறைய நிறைய ஊர்மிளாவின் மீதான காதல் இருந்தது. அந்த காதலுக்கு உரியவள் மனைவி என்ற உரிமையோடு அவன் கண் முன்னால் நடமாடும்போது பொங்கியெழும் இளமை உணர்வுகளை அவனாலும் அடக்க முடியவில்லை. இருந்தாலும் தன்னவளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவன் விலகியிருந்தான். இதுதான் காதல். அணையை உடைத்து கொண்டு வெள்ளம் சீறி வரும்போது காதல் தன் கடைவிழி பார்வையால் பொங்கி வரும் வெள்ளத்தை தடுத்து ஆட்கொண்டு. காதலும் காமமும் நிச்சயம் வேறுதான். உயிர்காதலில் மூழ்கி திளைப்பவர்கள் அறிவார்கள் அந்த வித்தியாசத்தை. ராகவ் அறிந்திருந்தான். திகட்ட திகட்ட உயிர் நிறைய நிறைய ஊர்மிளாவை காதலித்த ராகவ் அறிந்திருந்தான் காதலுக்கும் காமத்துக்குமான வித்தியாசத்தை. அதனால்தான் அவளை விட்டு விலகி வந்தான். ஆனால் எவ்வளவு காலம்தான் அவ்வாறு விலகி இருக்க முடியும்? காதல் தன் மலர்கணையை காமன் என்னும் அம்பில் பூட்டி இடைவிடாமல் அவன் மீது தொடுக்கும்போது அவனும் தான் பாவம் என்ன செய்வான்? கணவன் எதற்காக தன்னை விட்டு அவசரமாக விலகி போனான் என்பதை உணராமல் இருப்பதற்கு ஊர்மிளா ஒன்றும் சிறு குழந்தை அல்லவே. கட்டிய கணவனின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அவனை வதைக்கிறாய். அவனுக்கான உரிமைகளை தர மறுத்து அவனுக்கு துரோகம் செய்கிறாய். அவளது மனசாட்சி அவளை குத்தியது. இல்லை, நான் அவருக்கு துரோகம் பண்ணல. ராகவத்தான் தான் என் கணவன் அப்படிங்கிறதுல நான் உறுதியாகத்தான் இருக்கிறேன். ஒரு மனம் சுமத்திய குற்றத்தை தாங்க முடியாமல் இன்னொரு மனம் கதறி அழுதது. அவன்தான் என் புருஷன்னு சொன்னால் மட்டும் போதாது, அதற்கான முதல் அடியை எடுத்து வைக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாரு ஊர்மி, உன்னை மொத்தமா எடுத்துக்கிறதுக்கான முழு உரிமையும் அவனுக்கு இருக்கு. அப்படி இருந்தும் ஒரு முத்தத்துக்காக உன் அனுமதியை கேட்டானே. அது மட்டுமா, மேலும் முன்னேறச் சொல்லி அவனுடைய உணர்வுகள் அவனை தூண்டிய போது கூட உனக்காக, உன் சம்மதத்துக்காக அவன் விலகி போனானே. அப்படிப்பட்டவனுடைய காதலுக்கு நீ மரியாதை தர வேண்டாமா? அவளது மனம் அமைதியாய் எடுத்துரைக்க யோசனையுடன் அன்றிரவு உறக்கத்தை தொலைத்தாள் ஊர்மிளா. காதல் தீ எரி.